Praise the Lord. இந்த அருமையான நல்ல காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். இஸ்ரவேலின் பரிசுத்தர் நம்முடைய நடுவிலே பெரியவராக இருக்கிறார், நமக்கு போதுமான ஆண்டவராக இருக்கிறார். இந்த காலை வேளையிலே நாம் தியானிக்கும்படியாக ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாவது அதிகாரம் பத்தாவது வசனம். ஆகிலும் நான் இருக்கிறது தேவ கிருபையினாலே இருக்கிறேன். அவர் எனக்கு அருளிய கிருபை விருதாவாய் இருக்கவில்லை. அவர்கள் எல்லாரிலும் நான் அதிகமாய் பிரயாசப்பட்டேன். ஆகிலும் நான் அல்ல, என்னுடனே இருக்கிற தேவ கிருபை அப்படி செய்தது. அப்போஸ்தலனாகிய பவுலுடைய வாழ்க்கையில ஆண்டவர் அவருடைய கிருபை எவ்வளவு வெளிப்படுத்தி இருந்தார் என்கிறதை குறித்து அவர் சொல்லுகிறார். நான் இருக்கிறதே தேவ கிருபையினாலே இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். மாத்திரமல்ல, புறஜாதிகள் மத்தியிலே இயேசு கிறிஸ்துவை அறிவிக்கிறதான ஒரு மேன்மையான ஊழியத்தை ஆண்டவர் தம்முடைய மிகுந்த கிருபையினாலே பவுலடியாருக்கு கொடுத்திருந்தார் என்று பார்க்கிறோம். அவர் எனக்கு அருளிய கிருபை விருதாவாய் இருக்கவில்லை என்று சொல்லுகிறார். அந்த விசேஷித்த கிருபை ஆண்டவர் அவருக்கு கொடுத்தார். அந்த கிருபை விருதாவாய் இருக்கவில்லை என்று திட்டவட்டமாக அவர் சொல்லுகிறத பார்க்கிறோம். மாத்திரமல்ல, அவர்கள் எல்லாரிலும் நான் அதிகமாய் பிரயாசப்பட்டேன், மற்ற அப்போஸ்தலரை காட்டிலும் நான் அதிகமாய் பிரயாசப்பட்டேன் என்று அவர் தைரியமாய் சொல்லுகிறத நாம் பார்க்கிறோம். இந்த அருமையான காலை வேளையில் நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு காரியம் என்னவென்றால், கிறிஸ்துவுக்காக நாம் எப்படி பிரயாசப்படுகிறோம், கிறிஸ்துவுக்காக நாம் என்னென்ன விதத்தில் பிரயாச பிரயாசப்படுகிறோம், மற்றவர்களை கம்பேர் பண்ணும்போது நாம் கிறிஸ்துவுக்காக படும் பிரயாசம் எப்படி இருக்கிறது. இவர் தைரியமாய் சொல்லுகிறார், அவர்கள் எல்லாரிலும் நான் அதிகமாய் பிரயாசப்பட்டேன், ஆகிலும் நான் அல்ல, என்னுடனே இருக்கிற தேவ கிருபையே அப்படி செய்தது என்று சொல்லுகிறார். நான் அப்படி பிரயாசப்படவில்லை, என்னுடனே இருக்கிற தேவ கிருபை பிரயாசப்பட்டது அல்லது என்னை பிரயாசப்பட வைத்தது என்று கூட நாம் அதை எடுத்துக்கொள்ளலாம் என்று பார்க்கிறோம். நல்ல அருமையான நேரத்துல ஆண்டவருடைய கிருபை கர்த்தருக்காக பிரயாசப்பட நம்மை பலப்படுத்துகிறதா என்கிறத நாம் சற்று பார்க்க வேண்டும். சங்கீதம் அறுபத்தி இரண்டு பனிரெண்டாவது வசனத்துல, கிருபையும் உம்முடையது ஆண்டவரே, தேவரீர் அவனவன் செய்கைக்கு தக்கதாக பலனளிக்கிறீர் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறான். கிருபை கர்த்தருடையதாகி காணப்படுகிறது. ரோமர் ஆறாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் படிக்கும்போது, இதனால் என்ன, நாம் நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் பாவம் செய்யலாமா? கூடாது. நாம் நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் பாவம் செய்யலாமா? கூடாது என்று சொல்லப்பட்டபடி இந்த அருமையான நேரத்தில் நாம் தேவ சித்தம் செய்யும்படி நம்மை கர்த்தருக்காக ஒப்பு கொடுப்போம். அவர் தந்த கிருபையை விருதாவாக்கி விடாதபடிக்கு அந்த கிருபையில பலப்பட்டு கர்த்தருக்காக பிரயோஜனப்படுவோம். இந்த நாளிலும் அவ்விதமாய் கர்த்தருக்கு சாட்சிகளாய் நிற்க ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஜெபிப்போம்.
உன்னதங்களில் வாசம் பண்ணுகிற கிருபை உள்ள நல்ல ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டு முழுவதும் நீர் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் பாராட்டி வரும் எல்லா கிருபைகளுக்காக நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய கிருபை பெற்றுக்கொண்ட நாங்கள் உமக்காக அதிகமாய் பிரயாசப்பட கிருபைதான். இந்த நாளிலும் அவ்விதமாய் உம்முடைய பிள்ளைகள் கர்த்தருக்கென்று பிரயோஜனப்படட்டும். இவர்களை பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.